Hi guys, welcome to my channel cloth fashion. ஒரு ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணோம். இப்போ பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்றது எப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸ்லீவ் வெட்டுறதுன்னா பெரிய விஷயமா அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்பீங்க. பட் அப்படிலாம் கிடையாதுங்க. விஷயம் வந்து சாதாரண விஷயம் தான். பட் வந்து puff sleeve and normal sleeve வந்து நம்ம எப்படி கட்டிங் பண்ண போறோம், எந்த மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம வச்சு கட்டிங் பண்ண போறோன்றதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வந்து ஸ்லீவ்க்கான மட்டும் வீடியோ தான். மற்றபடி பிளவுஸ் எல்லாம் நான் ஃபுல்லாக இதில் சொல்லலை. வெறும் வந்து ஸ்லீவ் கட்டிங் பண்றதை பத்தி மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இதுல என்னன்னா நம்ம normal sleeve வந்து கட்டிங் பண்ணும்போது எந்த மெஷர்மெண்ட் பண்ணுவோம், ஸோ அதே மாதிரி puff sleeve வெட்டும்போது எந்த மெஷர்மெண்ட் ப்ராப்பராக வந்து வச்சு நம்ம கட்டிங் பண்ணிட்டு பண்ணணுன்றதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாமல் போகும். ஸோ அதனால ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் சாதாரணமாக வேலை கற்றுக்கிறவங்களா, இப்போ தான் நீங்கள் புதுசாக வேலை கற்றுக்கிறவங்களா, கவலையே வேணாங்க. நீங்கள் இந்த வீடியோ ரெண்டுக்கு மூணு தடவை ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து வீட்டில் உட்காந்து தைச்சிடலாம். ஜஸ்ட் ஒரு மிஷின் இருந்தால் போதும். இல்லை நான் கட்டிங் மட்டும் கற்றுக்க போகிறேன் அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் கட்டிங் வீட்டில் கூட உட்காந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சாதாரண விஷயம் தான். நம்ம வந்து எந்த ஒரு வேலையுமே சரி வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் கற்றுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக தெரியுமே தவிர நம்ம கற்றுக்கிட்ட பிறகு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த துணியில் தான் வந்து நம்ம கை வந்து கட்டிங் பண்ணி நான் காட்ட போகிறேன். இப்போ இதில் ஸ்லீவ் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே வந்து ஃபோல்டிங் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த ஃபோல்டிங்காக மார்க் பண்ணிடலாம். ஒரு ஒன் இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிடுறேன். இப்போ இதுக்கு மேலே வந்து ஸ்லீவுடைய லென்த்து வந்து ஆறு இன்ச் கரெக்டாக ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கு, கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க், அது வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜின். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கு, கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க்கு. இந்த டவுன் ஆமோல் டவுனுக்கு வந்து கரெக்டாக இங்கேருந்து மூன்றரை இன்ச் டவுன் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம ஆமோல் டவுனுடைய மார்க் பண்ணிடலாம். ஆமோல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினாலு இன்ச்சு, பதினாலு இன்ச்சில் பாதி ஏழு இன்ச்சு, கரெக்டாக ஏழு இன்ச்சு வைக்கிறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜின் மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த லூஸு கரெக்டாக வந்து இந்த ஸ்லீவுடைய லூஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு, பதினோரு இன்ச்சில் பாதி அஞ்சரை இன்ச், கரெக்டாக அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இப்போது இந்த இடத்துல இது இதை சைடு ஸ்டிச்சிங் போட போகிறது. இது எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் வந்து மார்ஜின் விடுவோம் இல்லையா சைட்டில், அதுடைய மார்க் அது. அடுத்தது இப்போ நம்ம இந்த ஆமோல் ரவுண்ட் வந்து எடுத்துடலாம்.
ஓகேங்களா? ஸ்லீவுடைய லென்த் வச்சுட்டோம். இங்கே வந்து அந்த ஆமோல் டவுனுக்கு வந்து மூன்றரை இன்ச் டவுன் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து அந்த ஆமோல் ரவுண்ட் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து normal ஸ்லீவுடைய கட்டிங்க்கு நம்ம பண்ணிட்டோம். இப்போ வந்து எக்ஸாம்பிள் எனக்கு வந்து இந்த இடத்துல ஃபிலிட் வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பிலிட் வந்து எனக்கு இந்த இடத்துல வேணும், கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கணும். ஃபிலிட் வந்து ரொம்ப தேவையில்லை, பிலிட் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக இந்த இடத்துலேருந்து ஒரு டூ இன்ச் வந்து மேலே ஏற்றிடலாம். ஸோ கரெக்டாக இங்கே வந்து ஸ்டிச்சிங் வரப்போகுது இல்லையா, அந்த ஸ்டிச்சிங் இடத்துலேருந்து டூ இன்ச் இங்கே மேலே ஏற்றிடலாம். இது எக்ஸ்ட்ரா மார்ஜின்லேருந்து டூ இன்ச் கிடையாது, இந்த ஸ்டிச்சிங்லேருந்து டூ இன்ச் மேலே ஏற்றிடலாம். ஏற்றிட்டு அங்கேருந்து நீங்கள் இப்படி ஷேப் வந்து மாற்றிக்கணும். இங்கே பாருங்கள், நான் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து normal sleeve, பிலிட் எதுவுமே கிடையாது. பட் இதே மெஷர்மெண்ட்டில் நம்ம பிலிட் வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு இன்ச் மட்டும் மேலே ஏற்ற போகிறோம். ஏற்றிட்டு நீங்கள் பிலிட் வச்சிங்கன்னா பட் ஸ்லீவ் லென்த் என்னவோ இதுதான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நம்ம எவ்வளோ வச்சோம், ஸ்லீவ் லென்த் ஆறு இன்ச் வச்சோம், அந்த ஆறு இன்ச்சு தான் இருக்க போது. பட் இந்த பிலிட்ன்றது தனியாக வந்து உங்களுக்கு நிற்கும், அந்த பிலிட் வந்து எடுத்து காட்டும், அந்த அவுட்லுக் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் இந்த இடத்துல வந்து இப்படி ஏற்றிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வேறு விதமாக கூட இருக்குது நம்ம பிலிட் பிடிக்கிறது. அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது நார்மலான ஸ்லீவ் வெட்டுறது எப்படி அண்ட் பிளீட் வச்சு ஸ்லீவ் வெட்டுறது எப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இதை நான் உங்களுக்கு வெட்டியும் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பிளிட் வச்சது வந்து நான் வெட்டி காட்டுறேன், அதுக்கப்புறம் நார்மலுக்கும் நான் வெட்டி காமிச்சிடுறேன். இப்போ பாருங்கள், ஏன்னா இது ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வச்சுருக்கோம். இது வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மேலே விட்டுட்டு வெட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து பிளிட் வைக்கிறதுக்காக நம்ம டூ இன்ச் மேலே ஏற்றிருக்கோம். ஓகேங்களா? இப்போது இதே வந்து நம்ம normal sleeve பண்ணுறோன்னா இதை வந்து இதோட வந்து வெட்டிட போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம normal ஸ்லீவாக நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிடுறேன். ஓகே, இப்போது இது வந்து பிளிட்டுக்கு விட்டுருந்த துணி வந்து நம்ம தனியாக எடுத்துட்டோம். இப்போது இது வந்து இந்த மார்க் வரைக்கும் ஆறு இன்ச்சு, இதுலேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜின் வந்து அந்த துணியை விட்டு வெட்டியிருக்கேன். இப்போ இந்த சென்டராக இருக்கா போட்டுக்கலாம். இப்போது இந்த கையை வந்து சிங்கிள் ஆகிக்கிட்டு இங்கேருந்து இப்போ நம்ம கவர் தட்டு எடுத்துக்கலாம். அந்த கவர் தட்டு எப்படி கனெக்ட் பண்ணி நம்ம எடுக்கிறோன்னா நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இந்த சைடில் வந்து நம்ம ஸ்டிச்சிங் போட போகிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிவிடுவோம். அந்த மார்க் இப்படி வச்சுட்டு இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக அரை இன்ச்சு. இப்போ இங்கேருந்து அப்படியே வந்து நம்ம அந்த ஷேப் போட்டு காமிச்சிடுறேன், நான் எவ்வளோ கவர் தட்டு எடுக்க போகிறேன்ட்டு உங்களுக்கு. ஸோ இதுதான் நம்ம கவர் தட்டு எடுக்க போகிற ஷேப். ஓகேங்களா? இது வந்து இங்கே அர்க்காத் பண்ணிக்கலாம். இதுதான் கவர் தட்டுன்ற அடையாளம். ஏன்னா இதுதான் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சு தைக்க போகிற இடம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு normal ஸ்லீவும் வெட்டி காமிச்சிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு பிளிட் வச்சு பண்ணணுன்னாலும் நம்ம என்ன மாதிரி வந்து வெட்டணுன்றதும் நான் உங்களுக்கு அதுவும் நான் வெட்டி காமிச்சேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம இது நார்மலாக எவ்வளோ இறக்கணும் ஆமூல் அதுன்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாறும். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.